விளையாட்டுன்னா நம்ம நினைக்கிறோம் அப்படியே ஓடி ஆடி விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதுக்கு வந்து அப்படிலாம் கிடையாது. பெரிய மைதானம் தேவை. அப்படி பெரிய மைதானத்துலேயும் 20 பேர் தான் விளையாடுறாங்க. இப்போ கிரிக்கெட்லாம் பாருங்கள், அவ்வளோ பெரிய மைதானத்தில் அந்த மைதானத்துக்குள்ளே எத்தனை பேர் நிற்கிறாங்க? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 பேர் தான் நிற்கிறாங்க ஒரு மைதானத்துக்குள்ளே. ஒரு 15 பேர் விளையாடுறதுக்கு அவ்வளோ பெரிய மைதானமா? இதுதான் ஆடம்பரமான விளையாட்டுங்கிறது. இதுதான் விளையாட்டில் கலந்த வன்முறை. அதனால தான் நமக்கு வந்து நிறைய பேர் ஏன் விளையாடலை அப்படின்னா, விளையாடுறதுக்கு இங்கே இடமே இல்லை. ஏன்னா விளையாடுவதற்கு பெரிய மைதானம் தேவை அப்படின்னு மக்கள் மனசில் ஒரு கருத்து இருக்குது. ஒரு 10 பேர் விளையாடணும், 20 பேர் விளையாடணுன்னாலே அதுக்கு மிகப்பெரிய மைதானம் தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க மக்கள். அதனால தான் நிறைய பேர் அவ்வளோ பெரிய இடம் இங்கே இல்லை அப்படின்னு நினச்சி நிறைய பேர் விளையாடுறதுக்கே போகிறதில்ல. இப்போ இந்த நகரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மைதானம் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கச்சா முச்சான்னு அங்கங்கே விளையாண்டுட்டு இருப்பாங்க. கிரிக்கெட் தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க. இவங்க அடிக்கிற பந்து அவங்க மேலே படும், அவங்க அடிக்கிற பந்து இவங்க தலையில் வந்து விடும், சண்டெல்லாம் வரும். அப்போ வந்து பெரிய மைதானம் தேவை அப்படிங்கிறதுக்கெல்லாம் அதுவே ஒரு மூட நம்பிக்கை தான். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள். 30 வருஷத்துக்கு முன்னாடி போய் உங்கள் நினைவுகளை பின்னோக்கி சென்று அப்போ நம்ம எப்படி விளையாண்டோம் பாருங்கள். எல்லாம் பல்லாங்குழி, ஆடுபுலி ஆட்டம், உட்கார்ந்து தான் விளையாண்டுருப்பாங்க. இந்த கபடி கூட அது விளையாட்டு, அதெல்லாம் வன்முறை விளையாட்டு கபடிங்கிறது. ஏன்னா கபடி விளையாண்டு செத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் கபடியெல்லாம் தொடவே கூடாது. விளையாட்டில் வந்து தொடவே கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் தொடவே கூடாது. அது வந்து தொடுறதே ஒரு வன்முறை தான் விளையாட்டை. அதனால் வந்து விளையாட்டில் வந்து தொடுறது, தள்ளி விடுறது, கீழே மிதிக்கிறது, அந்த மாதிரி விளையாட்டில் வந்து அதெல்லாம் பண்ணவே கூடாது. அதனால தான் மக்கள் பயந்துட்டாங்க, விளையாட்டை பார்த்தே பயந்துட்டாங்க. ஏன் மக்கள் உலகம் முழுக்க நிறைய பேர் விளையாடுறதில்ல, விளையாடணுங்கிற ஆசையே மக்களுக்கு இல்லைன்னா விளையாட்டில் வந்து வன்முறை கலந்து விட்டது. தொடுவது, காலை பிடிச்சி கபடியை பாருங்கள், காலை பிடிச்சி இழுக்கிறது, எத்துறது, மிதிக்கிறது, தலையை பிடிச்சி அழுத்துறது, தள்ளி விடுறது, வெளியில் தள்ளி விடுறது, இப்படி முரட்டுத்தனமாக விளையாண்டு கடைசியில் கபடி விளையாண்டே நிறைய பேர் செத்து போயிட்டாங்க விளையாடும் போதே. அதனால தான் விளையாட்டெல்லாம் ரொம்ப ஆபத்தாக மாறிடுச்சு. கால்பந்து விளையாட்டை பாருங்கள், வேகமாக ஓடி பந்து அடிக்கிறேன்னு சொல்லிட்டு காலை அடிப்பாங்க, காலுக்கு இடையில காலை விட்டு கீழே தள்ளி விட்டுருவாங்க. அப்படி செத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிரிக்கெட்டில் பந்து பட்டு செத்து போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் ஆபத்தாக மாறினோடனே தான் ஆஹா விளையாட்டு பாதுகாப்பானதாக இல்லை, அதனால் விளையாடாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது, விளையாடுவதை விட உயிரோடு இருப்பது தான் முக்கியம், விளையாண்டு செத்து போகிறத விட விளையாடாமல் உயிரோடு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி மக்கள் விளையாடுவதை நிறுத்திவிட்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் விளையாண்டு சாவுங்க, நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி, நீங்கள் விளையாண்டு உங்கள் மண்டையை உடச்சிக்கோங்க, நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாட்டில் வன்முறை கலந்ததால் தான். விளையாட்டில் கலந்த வன்முறைங்கிறது என்னென்னா, அதாவது விளையாட்டுனா ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் விளையாட முடியும். அதாவது ஓடி ஆடி விளையாடணும், அங்கே ஓடி ஆடி உயிரை கொடுத்து உயிரை பணயமாக வச்சு விளையாடணும், அதுதான் விளையாட்டு. அப்புறம் மிகப்பெரிய மைதானம் தேவை, 10-15 பேர் விளையாடுறதுக்கு மிகப்பெரிய மைதானம் தேவை அப்படின்னு ஒரு கருத்தை திணிச்சிட்டாங்க. அதனால தான் மக்கள் ஓஹோ விளையாடுறதுக்கு இவ்வளோ பெரிய மைதானம் தேவையா, அதுலேயும் ஒரு 10-15 பேர் தான் விளையாட முடியுமா, அப்போ மக்கள் எல்லோரும் விளையாடணும்னு அடம் பிடிச்சா யாருக்குமே இங்கே விளையாடுறதுக்கே நிலம் கிடைக்காதே, சரி நம்ம வந்து தியாகியாக மாறிடுவோம், விட்டு கொடுத்துருவோம், விளையாடணுங்கிற ஆசையை விட்டு கொடுத்துருவோம், நீங்கள் விளையாடுங்க நாங்கள் வேடிக்கை பார்க்குறோம்னு சொல்லி மக்கள் விளையாடுவதே நிறுத்திட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ விளையாட்டுனா இதெல்லாம் விளையாட்டே கிடையாது. இந்த மாதிரி ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர் விளையாட்டுக்குன்னு விதிமுறைகள்லாம் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, விளையாடும்போது பகிர்ந்து உண்ணக்கூடாது. ஏன்னா விளையாட்டில் வந்து உறவு முறைக்கே இடம் கிடையாது. அண்ணன் தம்பி அக்கா இந்த மாதிரி ஒரு அப்பா மகன் இந்த உறவு வெற்றி தான் அங்கே முக்கியம். விளையாட்டில் வந்து வெற்றி தான் முக்கியம். போட்டி, அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறா அதுதான் முக்கியமே தவிர இந்த வெற்றியை விட்டு கொடுக்குற பேச்சுக்கே இடம் கிடையாது. நீ அண்ணங்கிறனால நான் உங்ககிட்ட தோக்க போகிறதுக்கு தோக்க மாட்டேன், நீ தம்பிங்கிறதுனால அண்ணன் வந்து தனது வெற்றியை தம்பிக்கு விட்டு கொடுக்க மாட்டாப்புல. அது வெற்றி விளையாட்டில் வந்து வெற்றி வெற்றி தான் முக்கியமே தவிர உறவு முறைக்கு அங்கே இடமே கிடையாது, அன்பு பாசத்துக்குலாம் இடமே கிடையாது. அதனால தான் வந்து அங்கே பகிர்ந்து உண்ணக்கூடாது. பகிர்ந்து உண்டால் என்ன ஆகும் அப்படின்னா உறவு முறை, அன்பு, பாசம், விசுவாசம்லாம் ஏற்படும். அது வந்து விளையாடும்போது ஒரு விளையாடுகிற மனநிலையை ரொம்ப பாதிக்கும், அது தடையாக இருக்கும். அதனால் விளையாடும்போது பகிர்ந்து உண்ணக்கூடாது, தொடக்கூடாது. தொடவே கூடாது அப்படின்னா அப்போ எவ்வளோ அற்புதம். அப்போ அங்கே பார்த்தோன்னா யாரும் தள்ளி விட முடியாது, யாரும் எட்டி மிதிக்க முடியாது. கபடியிலலாம் எட்டிட்டு மிதிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எட்டிட்டு மிதிக்க முடியாது. கால்பந்தில் விளையாடும்போது காலை குறுக்க விடுறது, ஒருத்தரை பிடிச்சி தள்ளுறது, இதெல்லாம் ஏன் வருதுன்னா ஒருத்தர் ஒருத்தர் தொடுறதுனால தான். விளையாட்டில் வந்து ஒருவர் ஒருவர் தொடுவதே ஒரு வன்முறை தான். விளையாடும்போது நீ ஒருத்தரை இன்னொருத்தரை தொடுற அப்படின்னால அதுவே வன்முறை தான். அந்த மாதிரி தொடுவதற்கு வாய்ப்புள்ள விளையாட்டுகளை விளையாடவே கூடாது. விளையாட்டு பெரிய மைதானம் தேவை, 4 பேர் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. உட்கார்ந்து போட்டி மனப்பான்மை தான். விளையாடும்போது யார் ஜெயிக்கிறாங்கிற அந்த போட்டி மனப்பான்மை தான். பாதுகாப்பாக விளையாடணும், ரொம்ப பாதுகாப்பாக விளையாடணும். இந்த பல்லாங்குழிலாம் பாருங்கள், பல்லாங்குழி ஆடுபுலி ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறாங்கல்ல, இதெல்லாம் ரொம்ப பாதுகாப்பான ஆட்டம். இந்த மாதிரி விளையாட்டு விளையாடணும். கோலி விளையாடுறது இதெல்லாம் அற்புதமான பாதுகாப்பான விளையாட்டு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சிறந்த விளையாட்டு எதுனா கிரிக்கெட்டு, கால்பந்தை விட ஒரு கோலி விளையாடுறது பாதுகாப்பான விளையாட்டு. கோலி விளையாண்டு யாரும் சாக போகிறது கிடையாது. ஆனால் கிரிக்கெட் விளையாண்டு நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. எல்லாருக்கும் வாய்ப்பும் கிடைக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா கால்பந்து விளையாண்டு நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. அப்புறம் வாழ்நாள் முழுதும் விளையாடணும். அதை நீ கால்பந்தையோ அல்லது கிரிக்கெட்டையோ வாழ்நாள் முழுதும் விளையாட முடியுமா? விளையாட முடியாது. வயசான அப்புறமும் விளையாட முடியுமா? முடியாது. ஓட முடியுமா? ஓடி ஓடி பந்தை எடுக்க முடியுமா? முடியாது. அப்போது அந்த விளையாட்டு வந்து விளையாட்டாக இருக்க முடியாது. அதெல்லாம் வந்து வியாபார விளையாட்டு, வியாபாரிகள் கண்டுபிடித்த விளையாட்டு. அவங்க கண்டுபிடிச்சி இதுதான் விளையாட்டு. அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக புதிய புதிய விளையாட்டுகளை, பணம் சம்பாதிப்பதற்கான விளையாட்டு இதெல்லாம் கவர்ச்சியான ஆடம்பரமான விளையாட்டு இது. அதனால் அந்த மாதிரி விளையாட்டு வந்ததுனால தான் மனுஷங்க இப்போ பாருங்கள், பெரும்பாலானவங்க விளையாடவே இல்லை. விளையாடுறதுக்கு மக்களுக்கு ஆர்வம் தான், விளையாடணும்னு ஏங்குறாங்க. எல்லா மக்களும் விளையாடணும் விளையாடணும்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இங்கே மைதானமும் இல்லை. இங்கே விளையாட்டுனாலே அது பெரிய மைதானம் வேணும், ஓடி ஆடி விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து புதுசாக அதுக்கு ஒரு அர்த்தம் கற்பித்து வச்சுருக்காங்க. புதுசாக அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து வச்சுருக்காங்க. விளையாட்டுனா என்ன அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு விளக்கம். அதுக்கு வந்து கடையில் போய் பேட்டு, பாலு, வாலிபாலு, ஃபுட்பாலு, நெட்டு, கம்பம் இதெல்லாம் தேவை, அப்போ தான் அதுதான் விளையாட்டு அப்படின்னு சொல்லி இங்கே பெரிய மைதானம், இப்படியெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. அப்புறம் போட்டியில் ஜெயிச்சா ப்ரைஸ் கொடுக்கணும், இப்படி அது அப்படி நிறைய சொல்லி வச்சு மக்கள் விளையாடுறதே விட்டாங்க. ஓ, அதுதான் விளையாட்டா, அப்போ பல்லாங்குழிலாம் விளையாட்டு கிடையாதா அப்படின்னு சொல்லி விளையாடுறதே நிறுத்திட்டாங்க. அதனால் பெரிய மைதானத்தில் விளையாடுறது, ஓடி ஆடி விளையாடுறது அப்படியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் உண்மையிலே பொய்யான விளையாட்டு. ஓடி ஆடி விளையாடுறதெல்லாம் சும்மா உட்காந்து விளையாடணும். மேக்ஸிமம் உட்காந்து விளையாடுற விளையாட்டு தான் நிறைய மக்களுக்கு பிடிக்கும். சும்மா அங்கங்கே போய்கிட்டு விளையாடுறது, இப்போ வந்து பல்லாங்குழி விளையாடுறது, அப்புறம் வந்து கல்லை தூக்கி போட்டு கூழாங்கல் கல்லை மேலே தூக்கி போட்டு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்களே, அதெல்லாம் நல்ல விளையாட்டு. அந்த மாதிரி எளிதாக இருக்கணும். சின்ன சின்ன விளையாட்டு, கிச்சி கிச்சி தாம்பாளம், கியா கியா தாம்பலம், நல்லா இருக்குல்ல. அந்த மாதிரி உட்காந்தே விளையாடுறாங்க பாருங்கள். உட்காந்துக்கிட்டே விளையாட முடியும். போட்டி மனப்பான்மை தான், யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறது தான். அப்படி நிறைய அப்படி உட்காந்துக்கிட்டே விளையாடுற விளையாட்டு தான் உண்மையிலே நல்ல விளையாட்டு. விளையாட்டுங்கிறது அவ்வளோதான், ஒரு போட்டி மனப்பான்மை. நம்ம நினைக்கிறோம் ஓடி ஆடி விளையாடுறது தான் விளையாட்டு, அதுக்கு மிகப்பெரிய மைதானம் தேவை, அதுக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ கேரம் போர்டு பாருங்கள், உட்காந்துட்டே விளையாடுங்க. செஸ்ஸு பாருங்கள், உட்காந்துட்டு நல்ல விளையாட்டு. அந்த மாதிரியான சதுரங்கம் அதெல்லாம் நல்லா இருக்குல்ல. ஆனால் அது வியாபாரமாக எதுவும் பண்ணக்கூடாது. அது மாதிரி உட்காந்துக்கிட்டே விளையாடுற விளையாட்டு, ரொம்ப பரப்பளவு தேவையே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி விளையாட்டுகளை விளையாட சொல்லி மக்களை ஊக்குவிக்கணும். இந்த விளையாடுவதை தொழிலாக செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் தடை போட்டுடணும். அவனு அந்த மாதிரி விளையாடுவதை தொழிலாக செய்யும்போது தான் மக்கள் வேடிக்கை பார்க்குறவங்களா மாறிடுறாங்க. ஏன்னா விளையாடுவதையே தொழிலாக செய்கிறவங்க என்ன ஆகுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு விளையாடுவாங்க, சாகசம் பண்ணுவாங்க, பெரிய சாதனையாளர்களாக தன்னை காட்டிக்கணுங்கிறக்காக உயிரை பணயமாக வச்சு முரட்டுத்தனமாக விளையாடுவாங்க. அப்போ அது மக்கள்கிட்ட ரொம்ப வரவேற்பு இருக்கும். மக்கள் அதை வியந்து பார்ப்பாங்க, எப்பா என்னம்மா ஓடுறாரியா, என்னம்மா விளையாடுறாரு பாரியா அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையில் என்ன, அப்படி விளையாடணுங்கிற அவசியமே கிடையாது. அது ஒரு பொய், அது ஒரு பொய்யான விளையாட்டு, ஏமாத்து விளையாட்டு. வியாபாரிகள் நம்மளை வந்து உட்கார வைக்கிறதுக்காக விளையாட்டுன்னா இவ்வளோ கஷ்டம், மக்களே நீங்கள்லாம் விளையாடணும்னு ஆசைப்படாதீங்க, விளையாட்டுன்னா சாதாரண விஷயம் கிடையாது, ஓடணும், ஆடணும், குதிக்கணும், பாயணும், சாடணும், குட்டியாரணம் போடணும், உயிரை பணயமாக வச்சு விளையாடணும், சமயத்தில் உயிர் கூட போயிடும். ஆகவே மக்களே நீங்கள் விளையாடணுங்கிற ஆசையை விட்டுட்டு பேசாமல் சும்மா உட்காருங்க, விளையாடணுங்கிற ஆசையை உங்களுக்கு வரவே கூடாது. பாருங்கள், விளையாட்டை நீங்கள் வேடிக்கை தான் பார்க்கணும். உங்களை நம்பி தான் நாங்கள் பணத்தெல்லாம் முதலீடு போட்டு தொழிலாக அந்த விளையாட்டை செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா, நீங்களும் விளையாட போயிட்டீங்கன்னா நாங்கள் விளையாடுற விளையாட்டை யார் தான் பார்ப்பா? அதனால் ஆகவே மக்களே, விளையாடணுங்கிற ஆசையை இந்த வாழ்க்கையில் நீங்கள் தியாகம் பண்ணிடுங்க. உங்களுக்கு நாங்கள் வேடிக்கை காட்டுறோம், அப்போ தான் நாங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். உங்கள் நேரத்தை நாங்கள் திருடி நாங்கள் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அதனால் நீங்கள் வேடிக்கை மட்டும் பாருங்கள், நாங்கள் கோடீஸ்வரர் ஆகிறோம். விளையாடியே உங்களுக்கு வேடிக்கை காட்டி நாங்கள் கோடீஸ்வரர் ஆகிறோம். நாங்கள் விளையாடுறத நீங்கள் வேடிக்கை பார்த்து நீங்கள் பிச்சைக்காரங்களாகிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரிகள் நம்மளை மூளை செலவை செய்து வச்சுருக்காங்க. மூளை செலவை செய்து விளையாட்டை பற்றி தப்பான விளக்கம் கொடுத்து வச்சு மக்களை அதை நம்ப வச்சு நம்மளை சோம்பேறியாக்கி வேடிக்கை பார்க்கிறவர்களாக மாற்றி விட்டார்கள். விளையாட்டுன்னா என்னது? ஆடுபுலி ஆட்டம், கூழாங்கல்லை தூக்கி போடுறது, அப்புறம் வந்து கோலி விளையாடுறது. கோலிங்கிறது கூட அது இப்போ செய்கிறது ஃபேக்ட்ரியில் செய்கிறது. காசு கொடுத்து நீ எந்த பொருளும் கடையில் வாங்கக்கூடாது. விளையாடுகிற பொருளை காசு கொடுத்து நீ வாங்கவே கூடாது. இது விளையாட்டுக்கான ஒரு விதிமுறை. அப்போ பாருங்கள், விளையாட்டுன்னா அப்போ என்னன்னு நினச்சிக்கோங்க. அப்படின்னா விளையாட்டுன்னா என்ன அப்படின்னு நினச்சிக்கோங்க. வளையலெல்லாம் உடச்சி போட்டு அதை வந்து அப்படியே நகர்த்தி எடுத்துகிட்டு போவாங்க. அதோட ஜோடி வளையலோடு சேர்த்து, ஜோடி துண்டு வளையலோடு சேர்த்து ஒட்டி அதை வந்து ஒரு வட்டத்துலேருந்து வெளியே தூக்கிட்டு வருவாங்க, ஒன்று இன்னொரு வளையலில் படாமல். இதெல்லாம் இதுதான் விளையாட்டு. இந்த விளையாட்டே சுவாரஸ்யமாக விளையாண்டுட்டு இருந்தாங்க மக்கள். எப்போ 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பல்லாங்குழி, கூழாங்கல்லை போட்டு விளையாடுறது, ஆடுபுலி ஆட்டம், அந்த மாதிரி உடஞ்ச வளையல் துண்டுகளை ஒன்றோட ஒன்று ஜோடி வளையலோட அந்த துண்டை வெளியே எடுத்து போடுறது, சதுரங்கம், இதெல்லாம் ரொம்ப ஆர்வமாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தாங்க. தெருவுக்கு தெரு மக்கள் முழுதும் விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சும்மா இருந்தால் போதும் ஒரு விளையாட்டு. அப்படி அவ்வளோ ஆர்வமாக விளையாண்டுட்டு இருந்த மக்களை இந்த கிரிக்கெட் இருக்குல்ல, பாழாக போன கிரிக்கெட்டு, பாழாக போன கால்பந்து போட்டி, பாழாக போன வாலிபாலு, இதெல்லாம் மக்களை வந்து கபடி போட்டி, இதெல்லாம் என்ன பண்ணுது, மக்களை வந்து அவங்க விளையாடிட்டு இருந்த விளையாட்டெல்லாம் கீழே போட வச்சுட்டு இதை வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிச்சு. மக்கள்லாம் சோம்பேறி ஆகிட்டாங்க. விளையாட்டு விளையாடாமல் கடைசியில் சோம்பேறி ஆகிட்டாங்க. நீ விளையாட்டை விளையாண்டன்னா அதன் மூலம் உனக்கு என்ன கிடைக்கும்னா நல்லா புத்துணர்ச்சி, போட்டி மனப்பான்மை கிடைக்கும். அப்புறம் வந்து வெற்றி தோல்வி சகஜம் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுப்ப. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இருக்கிற கபடி போட்டி, கிரிக்கெட் போட்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வி சகஜம்னு அதுலேருந்து தோல்வி அடைஞ்சால் உன்னால் ஏற்றுக்கவே முடியாது. கிரிக்கெட்டில் தோல்வி அடைஞ்சால் உன்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா இந்த விளையாட்டுலாம் ரொம்ப பெருசு, அதோட இழப்புகளும் பெருசு. ஒரு ஜெயிச்சா அவனுக்கு கோடிக்கணக்கில் பணம் கிடைக்கும், அப்படி கப்பு கிடைக்கும், பெரிய புகழ் கிடைக்கும். அப்போ அது அந்த தோல்வி, அப்போ அந்த விளையாட்டில் அந்த மாதிரி பெரிய பணம், புகழ் அதெல்லாம் கிடைக்கும்போது அதில் தோல்வி அடைஞ்சால் உன்னால் அந்த தோல்வியை ஏற்றுக்கவே முடியாது. அப்போ தோல்வியை எப்போ நீ ஏற்றுப்ப அப்படின்னா, சகஜமாக எடுத்துப்ப அப்படின்னா, வெற்றி பரிசு கொடுக்கக்கூடாது, விளையாட்டுக்கு பரிசே கொடுக்கக்கூடாது. அப்போ அடிக்கடி நீ தோல்வி அடையணும், அடிக்கடி வெற்றி பெறணும். வெற்றி பெறுவதற்கும் தோல்வி பெறுவதற்கும் உனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்படணும். ஒரே நாளில் நீ 4-5 விளையாட்டு, இப்போ பல்லாங்குழி, கூழாங்கல், அது மாதிரி விளையாட்டெல்லாம் இருக்குல்ல, கோலி விளையாட்டு, அப்படி விளையாட்டெல்லாம் இருக்கு பாருங்கள், உட்காந்தே விளையாடுறது, அந்த மாதிரி விளையாட்டெல்லாம், கிச்சு கிச்சு தாம்பாளம், இதில் வந்து அடிக்கடி நீ தோற்று போவ, அடிக்கடி நீ ஜெயிப்ப நீ. அப்போ வெற்றி தோல்விங்கிற ஒரு சாதாரண விஷயம். பொழுது போகணும், அப்படியே பொழுதுபோக்குறக்காக நம்ம விளையாடுறோம், அவ்வளோதான். அந்த வெற்றி தோல்விங்கிறது வந்து உனக்கு அவமானத்தை தராது. அப்புறம் வாய்ப்புகள், விளையாடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ வெளியில் விளையாட்டை தொழிலாக செய்கிறனால விளையாடுறதுக்கு நிறைய பேத்துக்கு வாய்ப்பு கிடைக்காதனாலே வாழ்க்கை வெறுத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாம் பார்க்குறோம், அதாவது கிரிக்கெட்டில் எத்தனை பேர் விளையாடுறாங்க இந்தியாவுக்காக, தமிழ்நாட்டுக்காக? ஒரு 50 பேர் விளையாடுவாங்களா? ஆனால் விளையாட்டு அந்த வாய்ப்பு கிடைக்காதவன் லட்சக்கணக்கான பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏங்கிக்கிட்டு அழுதுகிட்டு, அழுது வடிஞ்சிக்கிட்டு கவலையிலையும் துக்கத்துலேயும் துயரத்துலேயும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க எத்தனையோ பேர். கனவுகளை தொலைச்சிக்கிட்டு நம்ம சேர்க்கலையே, இந்தியாவில் நம்மளை எடுக்காமல் விட்டாங்களே, தமிழ்நாட்டு டீமில் நாம் சேராமல் விட்டோமே, நம்மளை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்களே, வேண்டான்னு சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு ரொம்ப சோகத்தோடய அவமானத்தோடையும் கவலையோடையும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் எல்லோரும் விளையாடணும் அப்படின்னா அந்த மாதிரி விளையாட்டை வந்து தொழிலாக செய்கிறத விட்டுட்டு மக்கள்கிட்ட அந்த விளையாட்டை கொடுத்துட்டு அப்போ மக்கள் விளையாட ஆரம்பித்தாங்கன்னா எளிமையாக தான் விளையாடுவாங்க. விளையாட்டை வெற்றி தோல்விங்கிறது ரொம்ப சகஜம் அப்படிங்கிறத எங்கேருந்து நீங்கள் கற்றுப்பீங்கன்னா விளையாட்டில், அந்த விளையாட்டுலேருந்து தான் கற்றுப்பீங்க. அப்போ தான் இந்த கடந்த அப்போ வன்முறைங்கிறது அவமானமாக, தோல்விங்கிறது ஒரு அவமானமாக தெரியுது. கடந்த காலங்களில் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி மக்களுக்கு பொழுதுபோக்குங்கிறது வந்து விளையாடுறது தான். விளையாடுறது, கதை சொல்கிறது, இது வந்து மக்களுடைய பொழுதுபோக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து விளையாடுறதுல வந்து ஒரு வெற்றி தோல்விங்கிறது ரொம்ப சகஜம் அப்படி பார்த்தாங்க. அந்த மாதிரி தோல்வி கூட அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. வெற்றியும் சந்தோஷமாக இருக்கும், தோல்வியும் சந்தோஷமாக இருக்கும். விளையாட்டு எளிமையாக இருந்தால் அதில் கிடைக்கிற வெற்றியும் தோல்வியும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ரெண்டுமே சந்தோஷத்தை தான் கொடுக்கும். அந்த மாதிரி பெரிய மைதானம் தேவை, இதெல்லாம் சும்மா போய் நான் வடிவமைத்த அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் விளையாடுவதற்கு ஒவ்வொரு தெருவுலையும் பெண்களுக்கு 2 ஏக்கர் நிலமும் ஆண்களுக்கு 2 ஏக்கர் நிலமும் அந்த விளையாட்டு மைதானத்தோட அளவு இவ்வளோ கொடுத்துருக்கு. இதில் நீ என்ன பண்ணணுன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் சாயந்தரம் 3 மணிலேருந்து 4 மணி நேரம் 4 மணி வரைக்கும் விளையாடுவதற்கான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இந்த விளையாட்டு மைதானத்துக்கு வந்துடணும். வந்துட்டு ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும், ஆண்களுக்கான மைதானத்தில் ஆண்களும் பெண்களுக்கான விளையாட்டு மைதானத்தில் பெண்களும் விளையாடணும். உட்காந்து நீ ஓடி ஆடி விளையாடுறியோ இல்லை உட்காந்து விளையாடுறியோ, குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடணும்னு நினைப்பாங்க, கண்ணாமூச்சி விளையாடுவாங்க. ஆனால் விதிமுறைகள் இருக்குது. ஒரு விளையாட்டு மைதானத்துக்குள்ளே போயிட்டேன்னா அங்கே நீ வந்து ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது, அந்த மாதிரி பகிர்ந்து உண்ணக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது. அப்புறம் வந்து விளையாடும்போது ஒருத்தர் ஒருத்தர் மரியாதையாக பேசணும். வயசு வித்தியாசம் பார்க்காம எல்லோரும் வாங்க போங்கன்னு தான் சொல்லணும். வாடி போடி வாடா போடா அப்படின்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னா விளையாட்டை பார்த்து மக்கள் பயப்படுறதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, விளையாடும்போது ரொம்ப உணர்ச்சி பெருக்கில் என்ன பண்ணுவாங்க, திட்டி விட்டுருவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் இன்னொருத்தர் திட்டுவாங்க, சண்டை வரும். அப்போ உறவு முறைக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்துடும். அதுக்கு பயந்தே நிறைய பேர் விளையாடுறதே நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா அப்போது விளையாட்டை வந்து நம்ம பாதுகாப்பானதாக மாற்றணும் அப்படின்னா விளையாடும்போது நீ வயசில் பெரியவங்க சின்னவங்க அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம விளையாட்டு மைதானத்துக்குள்ளே போயிட்டாலே நீ ஒருத்தர் ஒருத்தர் வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும் தவிர வாடா போடான்னு கூப்பிடவே கூடாது, வாடி போடின்னு கூப்பிடவே கூடாது. அந்த மாதிரி பேர் சொல்லி கூப்பிடாமல் ஐயா ஐயா அந்த மாதிரி மரியாதையாக தான் கூப்பிடணும். விளையாடுகிற அந்த மைதானத்தில் பகிர்ந்து உண்ணாத, பகிர்ந்து உண்டால் அங்கே உறவுமுறை ஏற்படும், பாசம் ஏற்படும், உரிமை ஏற்படும். வாடா போடான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவோம், வாடி போடின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவேன், வா போன்னு கூட சொல்ல ஆரம்பிச்சிருவேன். அதனால் விதிமுறையை வந்து நமக்கு நினைவூட்டணும். அந்த விளையாட்டு மைதானம்னா அங்கே ஒரு விதிமுறை இருக்குது, ஒரு 4-5 விதிமுறையை கடைபிடிக்கணும். பகிர்ந்து உண்ணக்கூடாது, வாங்க போங்கன்னு சொல்லணும், வாடா போடா வாடி போடின்னு சொல்லக்கூடாது, வா போன்னு சொல்லக்கூடாது. அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது. அந்த மாதிரி விளையாட்டை விளையாடணும். அது மாதிரி பரிசு எதுவும் கொடுக்கக்கூடாது, பரிசு பொருட்கள் எதுவும் கொடுக்கக்கூடாது. தோத்தாலோ ஜெயித்தாலோ ஜெயித்தவங்களுக்கு பரிசு பொருட்கள் எதுவுமே கொடுக்கக்கூடாது. விளையாட்டு போட்டின்னு சொல்லி தனியாக வைக்கக்கூடாது. விளையாட்டு அவங்களா விளையாண்டுக்க வேண்டியதான். இந்த பொங்கல் விளையாட்டு போட்டிகள் அப்படின்லாம் சுதந்திர தின விளையாட்டு போட்டிலாம் வைக்கிறாங்கள்ல, அந்த மாதிரி விளையாட்டு போட்டிலாம் ஊரில் கூட வைப்பாங்க. அது மாதிரிலாம் வைக்கவே கூடாது. சும்மா அவங்கவுங்களா விருப்பப்பட்டு விளையாண்டு பல்லாங்குழி அதெல்லாம் விளையாடுறாங்கல்ல, அது மாதிரி தான் விளையாட்டு. எளிதாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். மக்களுடைய பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம்.